Hello friends, JM Tamil solar tech இதில் அனைத்து சொந்தங்களுக்கும் JM தமிழின் வணக்கம். இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா சேலம் மாவட்டம் ஏற்காடு அடிவாரத்து பக்கத்தில் தான் வந்துருக்குறேங்க. அங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கிணறுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 3 பேனல், வாரி பேனல் வந்து 3 பேனல் 540 வாட்ஸு, 545ன்னு வச்சுக்கோங்க. ஒரு கிணறுக்கு போட்டு 2 இன்ச் டெலிவரி எடுத்து கொடுக்க முடியும். அதுக்கு முன்னாடி நம்முடைய முதல் முறையாக பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி நிறைய பேர் கிராமத்துக்கு இந்த மாதிரி கரண்ட் இல்லாதவங்களுக்குலாம் இது யூஸ் பண்ணிக்கலாம். சப்ஸ்கிரைப் பண்ணி நிறைய பேர் ஷேர் பண்ணுங்கள், கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லான வீடியோ இருக்கும். ஓகேங்களா? உங்களுக்கு யூஸ்ஃபுல்லான வீடியோவாக இருந்துச்சுன்னா மட்டும் நிறைய பேர் ஷேர் பண்ணுங்கள், கண்டிப்பாக யாருக்கோ ஒருத்தருக்கு யூஸ் ஆகும். வாங்க வீடியோக்குள்ளே போய் எப்படி செட் பண்ணிக்கணும்னு பார்க்கலாம். செட் பண்ணியாச்சு. 3 பேனல் 550 545 வாரி பேனல். ஓகேங்களா? 3 பேனல் வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக செட் பண்ணியாச்சு. ஃபுல்லாக வந்து GA steel. ஓகேங்களா? ஃபுல்லாக ஹெவி குவாலிட்டி போட்டு பண்ணிக்குது. இதில் 545 வாட்ஸு பேனலு, 49 வோல்ட்டு 50 வோல்ட்டுன்னு வச்சுக்கோங்க. வோல்ட்டு 13 ஆம்ஸ் ஒரு இதில் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு மோட்டர் தேவையானது வந்து பார்த்திங்கன்னா 8 ஆம்ஸே போதிக்கும். கிணறு இங்கே கரண்ட் மோட்ரு வாங்கிக்கிறாங்க. கரண்ட் பில்லு மாதம் 5000 ரூபா கட்ட முடியலன்னு நம்ம BLDC போட்டு கொடுக்க போகிறோம். ஓகேங்களா? ஃப்ரீ கரண்ட் இருக்கிறவங்களும் ஓகே, கரண்ட் பில்லு கட்டுறவங்களாம் கொஞ்சம் ரிஸ்க்கு. பாருங்கள் எப்படி காயினுக்குதுன்னு ஃபுல்லாகவே. 3 பேனல் போட்டாச்சு. இன்னும் செட்டிங் பண்ணுறது மட்டும் தான் இருக்குது. போல் இதில் இறக்கி
அரிசி இல்லைன்னா இந்த ஏழைங்க அதான் இப்போ எல்லாமே ஐஐடியில் படிக்கிறவங்க பூரா விவசாயம் பண்ணுறாங்க.
அன்னைக்கு நம்ம நல்லா இருக்கிறோம்.
நான் போய் போட்டு கொடுக்கணும் இல்லை, அவங்க எல்லாம் ஐஐடி படிக்கிறவங்க.
எங்க இங்க குடுமா மூஞ்சியில்
சரி.
நான் வந்து சாப்பிட்டேன்.
ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், இது வந்து வாட்ஸு, ஓகேங்களா? வாட்ஸ் வந்து 1100 வாட்ஸ் ஓடுது. இது ஒரு அழுத்தம் 2914 RPM சுற்று, ஓகேங்களா? RPMல ஓடுது. அதே வந்து வோல்ட்டு 110 வோல்ட்டில் ஓடுது. அதே மாதிரி 10 ஆம்ஸ் எடுக்குது. மோட்டர் வந்து 10 ஆம்ஸில் ஓடுது. நம்ம இதுலேருந்து இதில் செக் பண்ணிக்கலாம், ஓகேங்களா? ஆன் ஆஃப் இதிலே பண்ணிக்கலாம். இந்த இதில் ஆன் ஆஃப் கொடுத்துனுக்குது. நம்ம இதிலே ஃபுல்லாகவே எல்லாமே செக் பண்ணிக்கலாம். இவங்க EB line எடுத்துனுக்குறாங்க. ஆனால் மாதம் 5000 ரூபாய் வரதுனால EB லைனை கட் பண்ணி விட்டுட்டாங்க வேணான்ட்டு, ஓகேங்களா? அதுக்கு பதில் தான் இது போட்டுனுக்குறாங்க. 2 வருஷமாக விவசாயம் செய்யலாம், செய்யாது தான் இப்போ தான் பாருங்கள். இது EB line தான் இருந்து பிடிங்கிட்டு இருக்கிறாங்க. 5000 ரூபாய் அங்கே கட்டி கிடக்குதுன்னு. இப்போ வந்து BLDC போட்டுக்கிறாங்க. 10 ஆம்ஸ் ஓடுது, 10 ஆம்ஸில். ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா ஒரு 2 வருஷமாக வந்து விவசாயமே பண்ணாத பார்த்தீங்கன்னா கிணத்துல வந்து தண்ணி இருக்குது, ரப்பா இருக்குது. விவசாயம் பண்ணாத பாருங்க, தென்னை மரம்லாம் காஞ்சின்னு இருக்குது ஃபுல்லாகவே போட்டு. அவ்வளோ கஷ்டப்பட்டு இப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா 2 இன்ச் டெலிவரி 900 வாட்ஸ் போட்டுனுக்குறாங்க. ரொம்ப கஷ்டப்பட்டுனுக்குறாங்க பாருங்கள், எல்லாம் அழிஞ்சு போயிடுச்சு. இப்போ தான் 3 பேனல் வந்து பார்த்தீங்கன்னா 5 5 தண்ணி வர மாதிரி வருது, தண்ணி வருது 3 பேனலில், ஓகேங்களா? இந்த மாதிரி நிறைய பேர் இருப்பாங்க கிராமத்தில். கிராமத்தில் இருக்கிறவங்களுக்கு யாரையோ ஒருத்தர் ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரி ஏதாவது ஒன்று யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்த வீடியோவில் செஞ்சுக்கிறேன். நான் உங்கள் ஜெயமாஸ். இது வந்து பார்த்தீங்கன்னா சேலத்துலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 10 கிலோமீட்ரு மலை அடிவாரம், ஓகேண்ணே? அந்த இடத்துல வந்து பார்த்து பார்த்துட்டு போங்க, சூப்பராக ஒர்க் ஆகுது. அங்கே பாருங்கள், தண்ணி 2 தண்ணி ஃபுல் ப்ரெஷராக வருது. அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நான் உங்கள் ஜெயமாதேஷ். பாய்.